வன்னியர் சங்கம் சார்பில் நடைபெற்ற இடஒதுக்கீடு போராட்டத்தில் உயிர் நீத்த தியாகிகளுக்கு வந்தவாசியில் வன்னியர் சங்கம் சார்பில் மெழுகுவர்த்தி ஏந்தி வீர வணக்கம் செய்யப்பட்டது. வன்னியர் சங்கம் சார்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் நடந்த இடஒதுக்கீடு போராட்டத்தின் போது துப்பாக்கி சூட்டில் இருபத்தி ஒரு நபர்கள் பலியானார்கள். அவர்களின் நினைவு தினத்தை முன்னிட்டு அவர்களுக்கு மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தும் நிகழ்வு திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியில் பாட்டாளி மக்கள் கட்சி மாவட்ட செயலாளர் கணேஷ்குமார் தலைமையில் நடைபெற்றது. வன்னியர் சங்க மாவட்ட தலைவர் மச்சேந்திரன், பாமக முன்னாள் மாவட்ட செயலாளர் மன்னப்பன், தெள்ளார் ஒன்றிய குழு முன்னாள் துணை சேர்மன் சக்திவேல், ஒன்றிய கவுன்சிலர் தசரதன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நகர செயலாளர் வரதன் அனைவரையும் வரவேற்றார். பாமக மாவட்ட செயலாளர் கணேஷ்குமார் அலங்கரிக்கப்பட்ட தியாகிகளின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி தியாக தீபத்தை ஏற்றி அஞ்சலி செலுத்தினார். முன்னதாக ஐந்து கண் பாலம் அருகே இருந்து வன்னியர் சங்கம் சார்பில் அமைதி ஊர்வலம் நடைபெற்றது. வன்னியர் சங்கத்தினர் தியாக தீபத்துடன் கையில் மெழுகுவர்த்தி ஏந்தி திண்டிவனம் சாலை, தேரடி, பஜார் வீதி, பழைய பேருந்து நிலையம், காஞ்சிபுரம் சாலை வழியாக திரௌபதி அம்மன் கோவில் திடலுக்கு வந்து அங்கு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த தியாகிகளின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்தனர். நிகழ்ச்சியில் முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் முத்துகிருஷ்ணன், மாவட்ட துணைத் தலைவர்கள் முருகன், பழனி, ஆசைத்தம்பி, ஒன்றிய செயலாளர்கள் சங்கர், மணிகண்டன், பாட்டாளி மக்கள் கட்சி நகர துணைத் தலைவர் செல்வம், மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள் கராத்தே சரவணன், பாபு, நிர்வாகிகள் ஆட்டோ லட்சுமணன், அன்பு, தெல்லா ராஜேந்திரன் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.